அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை குறிவைக்கும் குரு புதையல் யோகம் நிறைந்த ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை கடகராசிக்காரர்களுக்கு மிக மகிழ்ச்சியும் அதீத முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான ஆண்டாக மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் எந்தெந்த விஷயங்களில் உருவாக்கி கொடுக்க போகிறார் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடகராசி குருவின் உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. எனவே குரு கடகராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் தற்போது ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. உச்ச வீடாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்திற்கு ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு வருவது சனியால் ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகளும் விலகி நன்மை நிறைந்த யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கிறாருங்க கடகராசிக்காரர்களுக்கு. அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக அமரும் போது அபரிவிதமான செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். மனித வாழ்வுல மிக பெரிய அளவுல மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறாருங்க குரு பகவான். எனவேதான் குருவினுடைய அமைப்பும் குருவினுடைய பெயர்ச்சியும் உன்னிப்பாக பார்க்கப்படுகிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் குருவினுடைய பார்வையில் புதன் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் பகை கிரகமாக இருந்தாலும் புதனின் சுக்கிரன் பார்வையில் சம கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க குரு. நவ கிரகங்களின் பார்வையில் குருவை தவிர மற்ற எந்த கிரகத்திற்கும் பகை கிரகமே இல்லை என்ற ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இல்லைங்க. நவ கிரகங்களின் பார்வையில் குரு சம கிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ தான் பார்க்கப்படுகிறார். எனவேதான் குருவினுடைய அமைப்பு மிக கவனிப்பாகவும் உன்னிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. அப்படிப்பட்ட முழு சுப கிரகமும் தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்றவராக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த தருணத்தில் மிக வலுவாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை குறிவைத்து கடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்வது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இதற்கு நேர் எதிராக சனி அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் சனியால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பாதிப்புகளை விலக்கி யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை கடகராசிக்காரர்களுக்கு குரு நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது குருவின் அமைப்பு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அப்படிப்பட்ட குரு பகவான் தற்போது கடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் நுழையக்கூடிய ஆண்டு என்பது மிக பெரிய அளவில் லாபமும் யோகமும் அதிர்ஷ்ட புதையல் கிடைக்கக்கூடிய மிக சிறந்த ஆண்டாக அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. தற்போது ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு அவருடைய சுப பார்வையை ரெண்டு, நாலு, ஆறு ஆகிய இடங்களில் செலுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை தனஸ்தானம், சுகஸ்தானம், ருணரோக சத்ருஸ்தானத்தில் படுவதால் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் கிடைக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். மறைமுகமாக இருக்கக்கூடிய தொல்லைகளும் தொந்தரவுகளும் விலகுகிறதுங்க. ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு வலுவாக லாபஸ்தானத்தில் அமரக்கூடிய குரு தனது சுப பார்வையை மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய இடங்கள்ல செலுத்துகிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் ஐந்தாம் பார்வை மூன்றாம் இடம் ஆகிய சகாயஸ்தானத்தில் கிடைப்பதால் குடும்ப ரீதியாக எந்த பணிகளை திட்டமிட்டாலும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். ஏனென்றால் குருவினுடைய சுப பார்வை சகாயஸ்தானத்தில் விழுவதால் அனைத்து விதமான பணிகளிலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்க போகிறது. அதிலும் ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறாருங்க. எனவே குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகும். மன உளைச்சல் உள்ளிட்ட பல கவலை நிறைந்த சம்பவங்கள் அனைத்தும் விலகும். பண ரீதியாக சந்திக்கக்கூடிய சிரமங்கள் அனைத்தும் விலகுங்க. குடும்ப ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளும் முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பும் நிறைந்து கிடைக்க போகிறது. குடும்ப வருமானம் உயரக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்க போகிறதுங்க. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் விலகும். ஏனென்றால் ஏழாம் பார்வை ஐந்தாம் இடத்தில் மிக வலுவாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறதுங்க. லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்தை ஏழாம் பார்வையால் பார்ப்பதால் புதையல் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே அதிர்ஷ்ட புதையல் கிடைக்கக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகும். ஏதோ ஒரு வகையில் எதிர்பார்த்த நிகழ்வோ எதிர்பாராத நிகழ்வுகள் மூலமாகவோ பணவரவு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாமல் பல்வேறு விதமான மன வருத்தம், சங்கடம், கஷ்டம் போன்ற சூழ்நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பிரிந்து சென்ற கணவன் மனைவி இணைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் இந்த தருணத்தில் மிக வலுவாக ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எனவே நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய தொல்லைகள் தொந்தரவுகள் விலகுகிறது. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக மேலதிகாரிகள் சக பணியாளர்களிடம் இருந்த பிரச்சனையும் விலகி ஒரு சுமூகமான சூழ்நிலை உத்தியோக ரீதியாக அமைய போகிறது. தொழில்துறை ரீதியாக மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் வளர்ச்சி இருக்குங்க. எவ்வளவுதான் போட்டிகள் இருந்தாலும் அனைத்தையும் சமாளித்து குறைந்தது ஒரு மூன்று நான்கு நபர்களுக்காவது சிறிய தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்பாது நிச்சயமாக உருவாகிறது. ஆனால் அதே சமயம் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்வதால் மிகப்பெரிய காரியங்களை கூட சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது. அலைச்சல், சிரமம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல விலகுகிறதுங்க. அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்க போகிறது. கலைத்துறை ரீதியான பணிகள்ல எதிர்பார்த்த வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது குரு பகவானின் அமைப்பு காரணமாக கலைத்துறை ரீதியான பணிகள், திரைப்படம் தயாரித்தல் உள்ளிட்ட எந்த பணியாக இருந்தாலும் துணிந்து முதலீடு செய்யலாம். நிச்சயமாக லாபம் கிடைக்கும் என்பதை லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறார். சனியால் பெரிய அளவிற்கு சங்கடம் ஏற்படாது. ஏனென்றால் கடகராசிக்காரர்களுக்கு அவர் அஷ்டமாதிபதியாக இருக்கிறார். எனவே அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் பல சிரமம் விலகும். திரைப்படத்துறையில், சினிமா துறை, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் நிறைந்து கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. பல்வேறு வகையில பல்வேறு தருணங்கள்ல சந்தித்த பின்னடைவு அனைத்தும் விலகும். நல்ல வளர்ச்சி கிடைக்க போகிறது. தேர்தல் வெற்றியை உறுதி செய்யக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமைகிறது. மாணவ மாணவியரின் கல்வியை மிக சிறந்த அளவில் முன்னேற்றம் நிறைந்து கிடைக்க போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நேர்முக தேர்வு உள்ளிட்ட பல தேர்வுகளை எதிர்கொண்டால் வெற்றி உண்டு. விவசாயத்துறையில் நல்ல பலன் கிடைக்கும். புதிய நிலம், பன்னி நிலம் அமைத்தல் போன்ற யோகம் உண்டு. பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான நல்ல வழி கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு பகவான் வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்கிறார். எனவே பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நெஞ்சை நெகிழ வைக்கக்கூடிய அளவிற்கு பல இனிமையான சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக அமையும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான்.